அந்த சசிகலா போஸ்டர் மேலே மனித கழிவுகளை பூசினாங்க. AIADMK அனைத்து இந்திய அனைத்து ஜாதிகளுக்கும் சொந்த கட்சி, மக்கள் கட்சி இது. அம்மா சாவுல மர்மம் இருக்குதுன்னாரு. ஒன்றிணைந்தோம் ஒன்றிணைந்தோன்றானே அந்த எவனோ ஒருத்தன் அந்த செங்கோ sengottaiyan வேஷம் போடாத மக்கள் மத்தியிலே எல்லாருக்கும் தெரியும் நீ வேஷம் போடுறது எல்லாமே. டெல்லிக்கு போற டெல்லிக்கு போற நீ டெல்லிக்கு போய் என்ன கீச்சு கீச்சிடுவே நீ, கத்தையாக கட்டிடுவியா நீ கீச்சி? எங்கள் கட்சி விவகாரங்களில் நீங்கள் தலையிடாதீங்க, எங்கள் கட்சி விவகாரங்களில் நீங்கள் தலையிடாதீங்க தயவு செய்து. அவரு கூட்டத்துக்கு லட்சோப லட்சம் ஜனங்க அப்படியே கொஞ்சம் சாயிறாங்க. அப்படியே நீ எங்ககிட்ட வந்தால் எங்களுக்கு ஓட்டு வராது, அவங்க கூட இருந்தால் தான் எங்களுக்கு ஓட்டு வரும்னு அந்த அம்மாவும் அந்த அமித்ஷாவும் சொல்லணும். எம்ஜிஆருக்கு நிகராக பார்க்க முடியாது. ஆனால் எடப்பாடி கிங் மேக்கர்.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ்குமார். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட நண்பர், எம்ஜிஆரோட தீவிர பக்தர்னு கூட சொல்லலாம். இவரோட அரசியல் பார்வை வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப விசாலமாக இருந்திருக்கு. ஓம்பொடி பிரசாத் சிங் அவர்கள் அதிமுகவின் மூத்த தொண்டர். நடப்பு அரசியல் பற்றியும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பற்றிய கருத்துக்களையும் அவரிடம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். Makkal three sixty nine நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்
ஓ பன்னீர்செல்வம் ஒன்று சொன்னார், அம்மா சாப்பில் மர்மம் இருக்குதுன்னாரு.
ம் ஆமாம் சொன்னார்.
அம்மா சாப்பில் மர்மம் இருக்குது அன்னாரு.
மர்மம் இருக்குண்ணா. ம்
இருந்து ஊர் ஊரா உண்ணாவிரதம் இருந்தார்.
ம்
நான் கூட போஸ்டர் போட்டு ஆறு பிட்டு எட்டு பிட்டு போஸ்டர் போட்டு ஓட்டி நாங்கள் உண்ணாவிரதம் நானும் இருந்தேன்.
ம் அது இருக்கா இல்லையா சார் மர்மம்?
அப்போ ஆ மர்மம் இருக்குது.
மர்மம் இருக்கா இல்லையா? ஆ எப்போ எப்போ அது தெரியும்?
முதல்ல சசிகலா தான் ச ச வச்சுட்டேன்னாரு.
ம் ம்
இவர் சொன்ன உடனே இந்த சசிகலாவுக்கு அந்த நேரத்தில் போஸ்டர் ஓட்டினாங்க.
ம் ம் ம்
சென்னையிலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டினாங்க. இவர் எப்போ இவர் சொன்னாரோ அந்த சசிகலா போஸ்டர் மேலே மனித கழிவுகளை பூசினாங்க.
ம் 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 இப்போ சசிகலாவே ஜெயலலிதாவை அடித்ததெல்லாம் ஒரு
என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. யார் எந்த எந்த ஜாதிக்காரன் பூசினா?
அந்த ஜாதி.
அந்த ஜாதிக்காரன் பூசினா.
ஆமாம்,
இதுக்கு எடப்பாடியாருக்கு என்ன இருக்குது
இதில் எதுவும் இல்லை.
சொல்லுங்க?
இது இது எதுவும் இல்லை. எடப்பாடிக்கும் இந்த விஷயத்துக்கும் எதுவும் இல்லை.
இதுக்கும் எடப்பாடியாருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்லை, சம்மந்தம் இல்லை. இல்லை.
சிந்திக்கணும் சார்.
ம்
அந்த முக்குலத்தோர் ஜாதி அத்தனை பேரும் எல்லாம் நண்பர்கள் தான். எல்லாரும் நீங்கள் எல்லாருமே எம்ஜிஆருடைய தொண்டர்கள் தான். உங்கள் பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. இனத்துக்காக கட்சி கிடையாது. AIADMK அனைத்து இந்திய அனைத்து ஜாதிகளுக்கும் சொந்த கட்சி, மக்கள் கட்சி இது. தெரிஞ்சுக்கிங்க. அதிமுகனுடைய எழுபத்தி ரெண்டு உறுப்பினர் ஃபாரத்தில் உறுப்பினர் ஃபாரம் இருபத்தஞ்சி உறுப்பினர்கள் அதில் சேர்க்கணும். அந்த கீழே வந்து ஒரு வரி இருக்குது, நான் எந்த ஜாதி சங்கத்திலையும் இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதி அளிக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து ஜாதி என்றீங்க, உடனே தென்னாடுன்றீங்க, இந்த நாடுன்றீங்க. என்ன சார் இது? மக்களுடைய நலனை பார், மக்கள் சேவை செய், மக்களோடு இரு, மக்களுக்காக வாழு. இதுதான் சார் எம்ஜிஆருடைய தாரக மந்திரமே.
ஓபி
அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீ கோர்ட்டுக்கு போற. AIADMK பைலால என்ன சொல்லியிருக்குது? கோர்ட்டுக்கு AIADMK எந்த தொண்டம் போனாலும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விடுபடுவார்கள் அப்படி திட்டவட்டமாக போட்டிருக்குது. நீ கோர்ட்டுக்கு போனீங்க, உன்னை AIADMK எப்படி சேர்ப்பாக்கா? ஒன்றிணைனும் ஒன்றிணைன்றானே அந்த எவனோ ஒருத்தன் அந்த செங்கோ sengottaiyan. ஆ எப்படிப்பா சொல்லுவ நீ sengottaiyan? ஆ எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீ பேசுறது, புரியுதா? ஒன்றிணைக்க சொல்றிய, எம்ஜிஆர் பைலாவை கீசி போட்டுடலாமா? எம்ஜிஆர் பைலால வந்து அவனை கட்சி விட்டு நீக்கணும் சேர்க்க சொல்லி இருக்குதா? உன்னால எத்தனை பேர் கட்சி விட்டு நீக்க போ வெளியே போனாங்க, அவங்களெல்லாம் நீ சேர்த்துறேன் பார்க்கலாம். வேஷம் போடாத, வேஷம் போடாத, மக்கள் மத்தியிலே எல்லாருக்கும் தெரியும் நீ வேஷம் போடுறது எல்லாமே. டெல்லிக்கு போற டெல்லிக்கு போற நீ டெல்லிக்கு போய் என்ன கீச்சு கீச்சிடுவே நீ? கத்தையா கட்டிடுவியா நீ கீச்சி? ஆ
இப்போ
நான் ஒன்றே ஒன்று இந்த ஊடகத்தின் வாயிலாக ஒன்று பதிவு செய்ய ஆசைப்படுறேன் சார். நான் எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரன் AIADMK. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து நான் எம்ஜிஆர் ரசிகன். எனக்கு இப்போ எழுபத்தஞ்சு ஆகுது, புரியுதுங்களா? இன்றைக்கும் எம்ஜிஆர் ரசிகன் தான், எம்ஜிஆர் தான் எனக்கு, எம்ஜிஆர் கொள்கை தான். என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க இந்த தொண்டர்கள், தாய்க்குளம் எல்லாருமே, ஆம்பளை மாத்திரம் இல்லை எல்லாருமே அந்தந்த ஃபேமிலியே அப்படியே எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கின்னு இருக்காங்க. ஒன்று, இந்த பிஜேபி தலைவர்களுக்கு பணிவோடு நான் கேட்கறது, எங்கள் கட்சி விவகாரங்களில் நீங்கள் தலையிடாதீங்க, எங்கள் கட்சி விவகாரங்களில் நீங்கள் தலையிடாதீங்க தயவு செய்து. உங்கள் கட்சி விவகாரம் நீங்கள் பார்த்து பேசிக்கிங்க, எங்ககிட்ட வராதீங்கிறத தயவு செய்து சொல்லி அனுப்புங்க. இல்லா போனால் எங்களுக்கும் தெரியும் எங்ககிட்ட ஓட்டு இருக்குது, எங்களால் என்ன பண்ண முடியும் எங்களுக்கு தெரியும்.
இது யாருக்கு கொடுக்குற வார்னிங் சார்? இது
இது தீய சக்திகளுக்கு கொடுக்குற வார்னிங்.
தீய சக்திகள்
தீய சக்திகள்
அது யாருன்னு குறிப்பிட முடியும்?
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இதோ இவங்க ஒருத்தன் ஓட்டி நானே sengottaiyan, அந்த அந்த பாடிக்கு எல்லாருக்கும் தான்.
ஆ ஆ ம் ஆ ஆ இது வரைக்கும் நீங்கள் எம்ஜிஆர் ஆட்சி இதுக்கப்புறம் யாராலையும் அமைக்க முடியாதுன்னு சொன்னீங்க. அப்படி அமையணும்னா என்ன பண்ணலாம்? அப்படி அமைக்க முடியாத அளவுக்கு எம்ஜிஆர் அப்படி அதிரடியான ஆட்சி என்ன பண்ணார்?
மக்களோடு இருக்கணும் சார், இருபத்தி நாலு மணி நேரம் மக்களோடு இருக்கணும்.
ம் ம்
ஆமாம், இன்னைக்கு நைட்டு தூங்கினானா
இப்போ உள்ள எந்த அரசியல் கட்சியும் அதை பண்ணுறது இல்லையா?
ஏன்டா எவன் பண்ணுறான்?
ம்
AIADMK தான் ஒன்று பண்ணுது, AIADMK மட்டும்தான் பார்க்குறாங்க
ம் எடப்பாடி கூட எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்கலையா?
சார். எடப்பாடியை தான் எம்ஜிஆர் ஆட்சி கொடுத்தாருன்னு சொன்னேன் என்ன சார்?
ம் அப்போ எம் எடப்பாடி வந்து எம்ஜிஆர்
நான் நாலு பேர் நல்லா ஆட்சி கொடுத்தாங்கன்னு நீங்கள் அதை கவனிக்கல.
ம்
காமராஜர், கக்கன், மக்கள் திலகம், ஜானகி அம்மா, எடப்பாடியார் நல்லா ஆட்சி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
இப்போ ஜனங்க விரும்புகிறாங்க சார்.
ம் ம்
அவரு கூட்டத்துக்கு லட்சோப லட்சம் ஜனங்க அப்படியே கொஞ்சம் சாயிறாங்க அப்படியே.
ம்
அதில் திமுக காரன் எத்தனை பேர் வந்து பார்க்குறான் தெரியுமா?
எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடிக்கு எல்லா தகுதியும் இருக்குது.
எல்லா எம்ஜிஆர் அளவுக்கு தகுதி இருக்கா?
ஆ ஆமாம், கிங் மேக்கர் அவரு, கிங் மேக்கர் சார்.
கிங் மேக்கர் எம்ஜிஆருக்கு நிகராக பார்க்கலாமா அவரை?
எம்ஜிஆருக்கு நிகராக பார்க்க முடியாது, ஆனால் எடப்பாடி கிங் மேக்கர்.
ம்
எம்ஜிஆருக்கு நிகராக இப்போ யாராலையும் முடியாது.
ம்
அதே வந்து
ஒப்பிடலாமா ஒப்பிடக்கூடாது?
ஒப்பிடலாம், ஒப்பிடலாம்,
ஒப்பிடலாம். ஆனால் நிகரானவர் இல்லை.
நிகரானவர் கிடையாது.
இப்போ sengottaiyan வந்து பிஜேபி தலைவர்களை ஓடி ஓடி பார்க்குறாரு.
பிஜேபிக்கு அவங்க சந்திக்கக்கூடாது சார்.
ஆ ஆ அது ஏன்? அது அது எதுக்காக முதல்ல பார்க்குறாரு? அதை பற்றின
சார் நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கோம், நீ அதுலேருந்து நீ அங்கே போய் உன் கட்சி சமாச்சாரம் அங்கே போய் பேசிக்கோ.
ஆ
அமித்ஷாஜி சொல்லணும், சீதாராமன் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்லணும்.
ம் நிர்மலா சீதாராமன். ம் ம்
அப்பா எதுவாக இருந்தாலும் உன்னுடைய ஆதங்கள் எதுவாக இருந்தாலும் ஆதங்கம் அங்கே போய் சொல்லு, உங்கள் கட்சியில் சொல்லு.
ம் ம்
எங்ககிட்ட எத்தனை வர்றது நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு ஓட்டு வரணுமா வேணாவா?
ம்
உங்களை நீ எங்ககிட்ட வந்தால் எங்களுக்கு ஓட்டு வராது, அவங்க கூட இருந்தால் தான் எங்களுக்கு ஓட்டு வரும்னு அந்த அம்மாவும் அந்த அமித்ஷாவும் சொல்லணும்.
ம் ம் இப்போ AIADMK தொடர் தோல்வியில் இருக்கே, பத்து வருஷமா ஆட்சியில் இல்லை, இப்போ மட்டும் இப்படி திடீர்னு இப்படி ஆட்சி.
சார் சார் ஜெயலலிதா இருக்கும் போப்போ தோத்துதுன்றீங்க, ஒத்துக்கிறோம்.
ஆ ஆ
ஜெயலலிதா இருக்கும் போப்போ எத்தனை தடவை தோத்துது சார்?
ஜெயலலிதா இருக்கும்போது ஆ
ஜெயலலிதா இருக்கும் போப்போ தோத்துது, எம்ஜிஆர் காலத்திலேயே தோத்துது, புரிஞ்சுங்களா?
ஆ
அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் சார் கட்சி தொண்டர் மக்கள் வந்து மனநிலை மாறும்.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஜனங்க மத்தியிலே வந்து அப்படியே ஃப்ளோட்டிங் ஆகுது ஜனங்க.
ம்.
எடப்பாடி யார், எடப்பாடி எங்கே பார்த்தாலும் எடப்பாடியார் தான்றான். எவனா பார்த்தாலும் எடப்பாடியாவா அன்றான்.
ம். ம்.
ஏன்னு கேட்டாக்கா மக்கள் மனசில் சார் ஓ லேடிஸ் பேசுகிறாங்க சார், இவர் வந்தார் நாலு ரெண்டு காலம் இருந்தார், எங்களை ஒன்றும் பண்ணலை,
ம். ம். ஆமாம்.
இவர் செய்கிறாரு, இவர் செஞ்சார்,
ம்.
எங்களுக்கு வெள்ளத்தில் செஞ்சார், பொங்கலுக்கு செஞ்சார், தீபாவளிக்கு செஞ்சார்,
ம். ஆமாம். ஒப்பிடும்போது ஸ்டாலினோட எடப்பாடிக்கு.
எங்களோட இருந்தார், மக்களோட மக்களாக இருந்தார் அப்படின்னு ஜனங்க பேசுகிறாங்க சார்.
ம்.
எடப்பாடியை
ம்.
AIADMK வுக்கு பேர் அதுதான் சார்.
ம். இல்லை, இப்போ நீங்கள்.
சார் ஒருத்தர் நல்லா செஞ்சாக்கா நாங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரும் அவங்கள பாராட்டுவோம்.
ம்.
நல்லா செய்யலைன்னா உண்மையிலேயே சொல்லிவிடுவோம் நாங்களே, நல்லா செய்யலை சார், நீங்கள் வேணாம் சார், வேறு ஆள் வாங்க சார்.
ம். ம்.
அவர் அருமையாக செய்கிறார், இவர் விட்டு ஆள் கிடையாது.
ம்.
AIADMK வை இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு எடப்பாடியார் இல்லைன்னா வேற ஆள் கிடையாது.
ம்.
இது நான் சொல்கிறதுனால பல பேருக்கு AIADMK வில் இருக்கவங்களுக்கு கூட கோபம் வரலாம். நான் கோபத்துக்கு உங்கள் கோபத்துக்காக நான் எதிர்பார்க்குறவன் கிடையாது, உண்மையே பேசுகிறவன் நான், யதார்த்தமாக பேசுகிறவன் நான்.
இல்லை, AIADMK இவ்வளோ ஆதரவாக பேசுகிறீங்க நீங்கள். நீங்கள் கட்சியில் என்னவா இருக்கீங்க?
நான் தொண்டனாக இருக்கேன் சார்.
தொண்டனா இருக்கீங்க. எல எலெக்ஷனில் தான் நின்றுருக்கீங்களா?
ஆமாம், எலெக்ஷனில் நிற்கல சார். நான் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போப்போ நான் திருத்தணிக்கு கேட்டிருந்தேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம். ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கும்போப்போ பெரம்பூர் தொகுதிக்கு கேட்டிருந்தேன், அப்போது எனக்கு மறுக்கப்பட்டது, கொடுக்கல.
ம். ம். ம்.
இப்போது எலெக்ஷனில் எடப்பாடியார் மனசு வச்சா கொடுக்கலாம், இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆனால் எதிர்பார்க்குறீங்க.
அவர் கொடுத்தாதான் சார்.
ம்.
எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும் சார், யாருக்கு இல்லை எதிர்பார்ப்பு?
ம். இல்லை, கொடுத்தா நீங்கள் நிற்க ரெடியான்னு கேட்குறேன்.
உழைச்ச உழைச்ச அத்தனை பேருக்கும். நான் ஜெயிலுக்கு போனவன் சார், கட்சிக்காக ஜெயிலுக்கு போனவன் நான், பச்சை குத்தணுவன், தொடர்ந்து கட்சியில் இருக்கிறவன் நான்.
ம். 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 ம்.
எனக்கு ஃப்ரெண்டு யாரு? இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ஸ்டாலின். ஆ. ம்.
நான் போனேன் திமுகக்கு?
இல்லை.
நான் போக மாட்டேன்.
ம்.
எம்ஜிஆர் தான் எங்கள் உள்ளத்தில் இருக்காரு, நான் போக மாட்டேன்.
ம். ம்.
கமலஹாசன் என் கூட படிச்சவன், நானும் கமலஹாசனும் ஃபர்ஸ்ட் பிக்சர் ஆக்ட் பண்ண உணர்ச்சிகள்.
ம். ம். ம்.
நான் போக மாட்டேன் கமலஹாசன் கூட, யாருக்கும் பின்னாடியும் நான் போக மாட்டேன்.
ம். ம்.
ஒரே ஒரு தாட்டு தான், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான், வேறு யாரும் கிடையாது எனக்கு. பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் எந்த கட்சி காசு கொடுத்தாலும் தயவுசெய்து வாங்காதீங்க.
உங்கள் மனசாட்சிப்படியாக மக்கள் கட்சி எதுன்னு பார்த்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கு யார் செய்கிறாங்க, பொதுமக்களுக்கு யார் செய்கிறாங்களோ, ஒருத்தருக்கு செஞ்சுட்டு ஒருத்தருக்கு செய்யாமல் இருக்கிறது தப்பு. எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாமே கிடைக்கணும். அந்த வகையில் மக்கள் கட்சியாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிங்கள். வணக்கம்.